எந்த ராசிகள்ல இந்த கிரகம் இருந்துச்சுன்னா கெடுதல் பலன் அதிகமா இருக்கும்? அதை
ஒருவருடைய ஜாதகத்தில் சூரிய பகவான் அதாவது துலாம் ராசியில் இருந்தார் அப்படின்னா சூரிய பகவானுடைய திசா வரக்கூடிய ஆதிக்க காலங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய சோதனை இருக்கும் அப்படிங்கிறத எளிமையாகவே தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவானுடைய ஆதிக்க காலம் அப்படிங்கிறது ஆறு வருஷம்தான். ஆனால் ஒருவருக்கு துலாம் ராசியில சூரிய பகவான் இருந்தார் அப்படின்னா அந்த ஆறு வருஷங்கள்ல
வணக்கம். Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சிறப்பான ஆன்மீக தகவலை கேட்டு தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கான ஆன்மீக தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக Rajayogam doctor K Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கொஞ்சம் எபிசோட்ஸ்க்கு முன்னாடி வந்துட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு எந்த ராசியில நவகிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் நன்மைன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அதை பார்த்துட்டு பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கியூரியாசிட்டியான கேள்வி என்னன்னா, நல்லது ஓகே, எங்க இருந்தா கெட்டது நடக்கும் அதையும் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்குமேன்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. எந்த ராசிகள்ல இந்த கிரகம் இருந்துச்சுன்னா கெடுதல் பலன் அதிகமா இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
Rajayogam நிகழ்ச்சியை பார்க்குற நிறைய பேருக்கு வந்து சாஸ்திர சம்பிரதாய சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெறுமனே அப்படிங்கிறத விட உண்மையான ஈடுபாடு அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. அதனால் சாஸ்திர சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சிக்கக்கூடிய ஆர்வம் நிறைய இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் கடந்த காலங்களில் நவ கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் தான். ஆனால் எந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருந்தால் நமக்கு நல்லது பண்ணுங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தோம். அதை வந்து எல்லாம் ஏற்றுக்கிட்ட நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அப்போ இந்த கிரகங்கள் இந்தந்த ராசியில் இருக்கும்பொழுது நல்லதுன்னு சொன்னீங்க சார், இதே கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்கும்போது கெட்டது பண்ணும் அதையும் சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக அதே சமயத்தில் யதார்த்தமாக அதை விட ஆழமான உரிமையாக கேட்டிருக்கீங்க. என்னுடைய சொந்தங்களை விட பந்தங்களாக நினைக்கக்கூடிய மதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கேள்விக்கான பதில் எந்த மாதிரியான கேள்வியாக இருந்தாலும், எதிர்மறையான கேள்வியாக இருந்தாலும், யதார்த்தமான கேள்வியாக இருந்தாலும் பதார்த்தமாக பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் நவ கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு கெடுதல் பண்ணுங்கிற விஷயத்தை, அதாவது பாதகத்தை பண்ணும். ஜாதகம் அப்படிங்கிற விஷயத்துல சாதகத்தை பண்ணாம பாதகத்தை பண்ணக்கூடிய அமைப்பை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க. அந்த வகையில் நவ கிரகங்கள்ல ஒருவருடைய ஜாதகத்தில் சூரிய பகவான் அதாவது துலாம் ராசியில் இருந்தார் அப்படின்னா சூரிய பகவானுடைய திசா வரக்கூடிய ஆதிக்க காலங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய சோதனை இருக்கும் அப்படிங்கிறத எளிமையாகவே தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவானுடைய ஆதிக்க காலம் அப்படிங்கிறது ஆறு வருஷம்தான். ஆனால் ஒருவருக்கு துலாம் ராசியில சூரிய பகவான் இருந்தார் அப்படின்னா அந்த ஆறு வருஷங்கள்ல ஏறுமுகம் காணாம ஏடா கூடமான ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தாயார் கிரகமாக விளங்கக்கூடிய சந்திர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் விருச்சிகம் ராசியில் இருந்தது அப்படின்னா சந்திர பகவானுடைய ஆதிக்க காலம் என்று சொல்லக்கூடிய பத்து வருஷங்களுக்கு மொத்த நல்லதும் தடைபடும் அல்லது தாமதமாகும், மனம் பித்து பிடிச்ச மாதிரி இருக்குங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பூமி காரகர் என்று சொல்லப்படுகிற செவ்வாய் பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் கடக ராசியில் இருந்தார் அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய ஆதிக்க காலம் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழு வருஷங்களுக்கு எண்ணி பார்க்க முடியாத சோதனை, வம்பு, வழக்கு, செய்யாத தவறுக்கு நீதிமன்றம் செல்லக்கூடிய சூழல்கள் நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். அதே சமயம் நவ கிரகங்களில் புதன் பகவான், கலைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் மீனம் ராசியில் இருந்தார் அப்படின்னா அந்த புதன் பகவானுடைய ஆதிக்க காலமாக இருக்கக்கூடிய பதினேழு வருடங்கள், தொடர்ந்து பதினேழு வருடங்களுக்கு நீங்கள் எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் எவ்வளவு திறமை இருந்தாலும் அதில் வந்து தேவையில்லாத தடை, தேவையில்லாத தாமதம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான், அதாவது நவ கிரகங்களிலேயே சுப கிரகமாக சொல்லப்படுகிற இந்த குரு பகவான் கூட உங்களுடைய ஜாதகத்தில் மகரம் ராசியில் இருந்தார் அப்படின்னா குரு பகவானுடைய ஆதிக்க காலம் என்று சொல்லக்கூடிய அந்த பதினாறு வருஷங்கள்ல உங்களுக்கு தொடர்ந்து தடை, தாமதம், நீங்கள் நல்லவராக இருந்தாலும் வல்லவராக இருந்தாலும் வெகுமானம் உள்ளவராக இருந்தாலும் அவமானம் அப்படிங்கிறது உங்க உங்களுடைய வாழ்க்கையில் எட்டி பார்க்கக்கூடிய தகுதிகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நவ கிரகங்கள்ல சுக்கிர பகவான், கலஸ்தர காரகர் என்று சொல்லப்படுகிற கலைகளுக்கு காரண கர்த்தாவா திகழக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் கன்னி ராசியில் இருந்தார் அப்படின்னா எண்ணி பார்க்க முடியாத தடை தாமதங்கள், திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மறுமணம் ஏற்படக்கூடிய சூழல்கள், மனைவி அப்படிங்கிறது இருந்தால் கூட அந்த மனைவி மூலமாக மனசு பாதிக்கப்படக்கூடிய சூழல்கள், இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத அமைப்புகள் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாகவே இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி யார் ஒருவர் ஜாதகத்தில் ஆயுள் காரகர் என்று சொல்லப்படுகிற சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இருக்கிற பனிரெண்டு ராசி கட்டங்களில் மேச ராசியில் இருந்தார் அப்படின்னா நல்லது இருந்து கூட நல்லதை நாடாமல் கெட்டதுக்கு மனம் போகக்கூடிய ஒரு சூழல் அதிகமாக இருக்கக்கூடியது. நல்லவங்க கிடைச்சு கூட நல்லவங்களை பயன்படுத்த முடியாமல் கெட்ட வகையில் இறங்கக்கூடிய அந்த சிறு மன தடுமாற்றம் ஏற்படக்கூடியது. அதாவது நல்ல நல்ல விஷயங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒரு சிறு ஒரு குடம் பாலில் ஒரு சொட்டு விஷம் கலந்தால் கூட ஒரு குடம் பாலும் வீணாக போயிருது இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு நன்மைகள் இருந்தால் கூட அந்த நன்மைகள் ஒரு நொடியில் சிதறக்கூடிய ஒரு சூழலை இந்த சனி பகவான் கொடுத்துருவாரு. சனி பகவானுடைய திசா என்று சொல்லக்கூடிய மொத்தம் பத்தொன்பது வருட ஆதிக்கத்தில் இந்த மாதிரி விஷயங்களை செய்வார். இது வந்து சனி பகவான் வரக்கூடிய அந்த திசா ஆதிக்கம் மட்டும் இல்லை, ஏழரை சனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் அத்தாசம் சனியாக இருந்தாலும் கண்டக சனியாக இருந்தாலும் இந்த மாதிரி சொல்ல முடியாத ஒரு சில சோதனைகளை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்கும். சாதாரணமாக உள்ளவங்களை நல்லவங்களாக மாற்றி, நல்லவங்களாக உள்ளவங்களை அதிர்ஷ்டகரமாக மாற்றி, அதற்கப்புறம் துரதிருஷ்டமான சம்பவங்களை கொடுக்கக்கூடிய தகுதி இந்த சனி பகவானுக்கு இருக்கிறதுனால ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய அமைப்புகளை நம்ம ஏற்படுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி நவ கிரகங்களில் இந்த ராகு பகவான், இந்த ராகு பகவான் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் பொதுவாகவே ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்கள் இருந்தார் அப்படின்னா கெடு பலன்கள் அதிகமாக இருக்கும். ராகு பகவானுடைய ஆதிக்கம் என்று சொல்லக்கூடிய பதினெட்டு வருஷங்கள்ல. அதே மாதிரி ஞான காரகராக கருதப்படுகிற கேது பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்தில் அல்லது ஐந்தாம் இடத்துல அல்லது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கேது பகவான் வரக்கூடிய அந்த ஏழு வருடங்கள் தேவையில்லாத கஷ்டங்கள், தேவையில்லாத சச்சரவுகள், கணவன் மனைவி இருவருமே சந்தோஷமாக இருந்தால் கூட, சம்சார வாழ்க்கை கிடைச்சால் கூட சன்னியாச வாழ்க்கை அப்படிங்கிற துறவர வாழ்க்கைக்கு துரத்தி கொண்டு போய் உட்கார வச்சிரும். ஆக நவகிரகங்கள் வந்து எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது அப்படிங்கிற விஷயத்தை கடந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து பார்த்தோம். அதே சமயம் இதே நவகிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்கும் பொழுது எந்த மாதிரியான கெடுதல் அப்படிங்கிற விஷயத்தையும் மிக மிக தெளிவாக, உறுதியாக, விரிவாக இந்த நிகழ்ச்சியில சொல்லியிருக்கிறேன். அதனால இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல, இந்த நவகிரக சம்பந்தப்பட்ட சம்பந்தம் மட்டுமல்ல, உங்களுடைய ஜாதகத்துல மற்ற நிலைகளையும் பார்த்து நிகழ்ச்சியில் நல்லதை சொல்லும் பொழுது சந்தோஷமாக எடுத்துக்குங்க, ஏற்றுக்குங்க. அதுவே நவகிரகங்கள் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் கெட்ட இடத்துல இருந்தது அப்படின்னா அதை கேட்டு வந்து நீங்கள் பயப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயத்துக்கும் எந்த மாதிரியான விஷயத்துக்கும் கவலைப்படலாம். ஆனால் உலகத்தில் எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுடைய மனசில் மீண்டும் ஒரு முறை பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஓகே சார், எங்களுக்காக ஒரு துல்லியமான பதிவு கொடுத்துருக்கீங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, தைரியமாக இருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஊக்கமும் எங்களை படுத்திருக்கீங்க சார். நன்றி. இன்னைக்கு ஆன்மீக தகவல் நிச்சயமா ஒரு பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சி பார்க்குறவங்களுக்கு உங்களோட சொந்த ஜாதகம் பார்க்கணுன்ற ஆர்வம் இருக்கும். அப்படிப்பட்டவங்க கீழே ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஜாதகத்துக்கான அப்பாயின்மெண்ட்ஸை நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நன்றி.